நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
சந்தோஷங்கம்மா. டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க.
பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு.
One second. பதினெட்டு ஒன்பது தொண்ணூத்தி அஞ்சுங்களா?
ஆ
ஆ, டைம் சொல்லுங்கம்மா.
Evening five five P M.
Five five P M. எந்த ஊர்லம்மா பிறந்தாங்க? ஓகே ஓகேம்மா. பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல பிறந்த ஜாதகம். இவ வருஷம் புரட்டாசி மாதம் ஒன்னாம் தேதி பிறந்திருக்காங்க. மாலை ஐந்து மணி ஐந்து நிமிஷத்துக்கு திங்கட்கிழமையில பிறந்திருக்காங்க.
ஆ
திருவாதிரை நட்சத்திரம், ஜென்ம ராசி மிதுனம், கும்ப லக்னத்துல இந்த ஜாதகம் பிறந்திருக்காங்க.
ஆ
இன்னையோட வயசு இருபத்தி ஒன்பது வயசு ரெண்டு மாதம் இருபத்தி ஆறு நாள் ஆகுது இந்த ஜாதகம் பிறந்து.
ம்
இவங்களுக்கு இப்ப சனி திசையில சந்திரனுடைய புத்தி போய்கிட்டு இருக்கு.
ஆ
உங்களுடைய வம்சத்துல
ம்.
சூரியன். மனநிலை சரியில்லாதவங்க யாராச்சும் உங்க தந்தை, அதாவது இந்த ஜாதகருடைய தந்தை வழியில இருந்தாங்களா?
ஆ அப்படி ஒன்றும் தெரியல மேடம்.
ஓகே. கால் ஊனமானவங்க யாராச்சும் இருந்தாங்களா?
ஆ அது இல்லை.
ஓகே. ஏன்னா தந்தை வழியில ஒரு க மனநிலை சரியில்லாதவங்க இருந்து இருந்திருக்காங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை ஒண்ணு இறந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு காமிக்கிறாங்க.
ஆ அது இருபத்தி மூணு வயசுல ஒரு எங்க அம்மா எங்க நாத்தனார் ஒருத்தவங்க இறந்ததா சொல்லுவாங்க.
ஆ ஓகே, அவ்வளவுதாங்கம்மா, இதுதான் காரணம். சரிங்கம்மா, இந்த ஜாதகத்துக்கான கேள்வி என்னன்னு சொல்லுங்கம்மா.
இன்னும் மேரேஜ் செட் ஆகல.
Okay okay.
Government ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
ஆ
அதுதான் கிடைக்குமா? கன்ஃபார்மா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா?
ம் பாத்துடலாம். இப்போ லக்னம் வந்து கும்ப லக்னம், லக்னத்திலேயே சனி இருக்கு இல்லைங்களா?
ஆ
இப்ப இந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னா எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் சோம்பலை கொடுக்கும் இந்த குழந்தைக்கு.
ம்
மூணுல கேது. சோ மத்தவங்க கிட்ட ரொம்ப ஈஸியா கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க. ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கிறதுனாலதான் கொஞ்சம் லேட்டா திருமணம் நடக்கிறது இவங்களுக்கு நல்லது.
ஓகே.
அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நாலுக்கும் அந்த சுக்கிரன், நாலாம் அதிபதி சுக்கிரனும் நீசம். அப்போ சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட இந்த குழந்தை ரொம்ப போராடி எடுக்க வேண்டிய சூழல் இருக்கும்.
ம்
இப்ப இந்த சூரியன் வந்து எட்டுல இருக்கிறதுனால இவங்களுக்கு அரசு சார்ந்த விஷயம் வந்து மத்தவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எடுத்ததுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு.
ஆ
மத்தவங்க போடுறதை விட இவங்க கொஞ்சம் அதிகமா எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும்.
ம்
சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்லுங்க இந்த குழந்தைய.
ஓகே.
அதே மாதிரி இப்ப இந்த பிள்ளைக்கு வந்து எந்த டைம்ல இந்த வேலை கிடைக்கும் அப்படின்றத பாத்துடலாம். பத்து எட்டு ஒன்பது பத்து பத்தாம் அதிபதி புதன், சனி சந்திரன்.
இந்த காலகட்டம் வந்து இந்த குழந்தைக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சூழலை உருவாக்கும். அந்த நேரத்துல இது கொஞ்சம் எஃபர்ட் போடும் இந்த பிள்ளை. கோதுமை இருக்கு இல்லைங்களாமா, இந்த கோதுமையை வந்து பத்து ஆல இலை எடுத்துக்கோங்க, ஆலமரத்துடைய இலைய.
ம். ஆ.
அந்த இலையில பத்து இலையிலையும் ஒரு ஒரு புடி, அதாவது எவ்வளவு கொள்ளுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோதுமையை வச்சு அந்த கோதுமையில பத்து விளக்கு ஏத்துங்க.
ஆ.
ஏத்தி இதை வழிபட சொல்லுங்க. ஒரு ஒன்பது வாரம் பண்ண சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோவில்ல பண்றது ரொம்ப
மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன் என் கண்ணில்.